லாக் பண்ணல.
ஆ?
லாக் பண்ணல அது.
ஆ, சரி சரி, பரவாயில்ல.
லாக் பண்ணல.
நாங்கள் இருக்கிறோம் வெளியிலேயே.
போட்டா?
ஆ போ.
சரி, வரேன்.
ஆ, பத்திரமா போ.
ஆ.
சுப்பிரமணி சுப்பிரமணியா, நான் சூப்பர்வைசர் சுப்பிரமணியா. சுப்பிரமணி சுப்பிரமணியா, நான் சூப்பர்வைசர் சுப்பிரமணியா. குடிடா குட்டி. ஆ, நான் குடிக்கல. குடிச்சிட்டு குடிச்சிட்டு இது பண்ணுறது. ஆ, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸசைஸு. ஜம்போ சர்க்கஸஸ், ஜம்போ சர்க்கஸ் பண்ணுறது. నేను చెప్పినా కదా జాస్తి తాగదు. சர்க்கஸ் பையா படுத்துக்கடா. வா, உன் மேட்டு வா. காலை காமிச்சு காமிச்சு ஆக்ஷன், காலை காமிச்சு காமிச்சு ஆக்ஷன் பண்ணுறது. சுப்பிரமணி, காய்ச்சி கொடுத்தோம் காலையில், கால் குடிக்கல நீ. வெள்ளச்சி வந்து குடிச்சிட்டு போயிட்டா. வெள்ளச்சி வந்து சாப்பிட்டுட்டு பிஸ்கெட் சாப்பிட்டு பால் குடிச்சிட்டு போயிட்டா. வெள்ளச்சி, நீ மேலே படுத்துன்னு சோலார் கீழே படுத்துன்னு இருந்து வர. சோலாரில் போய் குளிச்சுட்டு வந்தியா? ஆஹா, கால் வலி குளிச்சுட்டு வந்துருக்குடா போய். சுப்பிரமணி, நீ தான்டா சூப்பர்வைசர். காலையில் வந்துட்டடா. வேலைக்கு ஆளுங்க வரத்துக்கு முன்னாடி நீ வரடா. ஆ? நீ என்ன மேஸ்திரியா? ஆளின் ஆளா நீ? ஆளின் ஆள் சுப்பிரமணியா? என்னென்ன பண்ணுற? ஐயோ ஐயோ, என்னது அது? வித்தையெல்லாம் காமிக்கிற எங்களுக்கு. மேஜிக் வித்தையெல்லாம் காமிக்கிற. பாரு. இருடா. டேய் சுப்பு, சுப்பிரமணி, சுப்பிரமணி, cut and right Subramani, cut and right supervisor, cut and right சூப்பர்வைசரா நீ? ஆ? அக்காவா? அக்கா அக்கா.
நல்ல பையன்டா. காலையிலேருந்து அவங்க சாயங்காலம் வேலை முடிஞ்சு போகிற வரைக்கும் இருக்கிறடா நீ. நீ தான்டா cut and right. Cut and right supervisor யாருக்காவது வேணுமா வேலைக்கு? யாருக்காவது வேலைக்கு வேணுமா? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருப்பான், எதுவும் சாப்பிடாம கூட. சாயங்காலம் ஒண்டி கொஞ்சம் பால் குடிப்பான், அவ்வளோதான். மசாஜ் பண்ணுறடா, மசாஜ் காலுக்கும் பண்ணுற, தலைக்கு பண்ணுற, என்னென்ன மசாஜ் காமிக்கிற பாரு. எனக்கு கூட கால் வலிக்குதுடா, மசாஜ் சொல்லி கொடுத்துடா. ஆ, அப்படியெல்லாம் பண்ணணுமா? சரி சரி. ஆ, அப்புறம் இந்த காலில் பண்ணணுமா? ஆ, சரிடா சரிடா. யோகாசனமெல்லாம் பண்ணுறடா நீ. இந்த மாதிரி யோகாசனம், பூனை யோகா என்னென்ன பண்ணுறடா டேய். ம். ஐயோ ஐயோ, வித்தையெல்லாம் காட்டுறடா, வித்தை வித்தக்காரா வித்தக்காரா டேய் சுப்பிரமணி வித்தக்காரா. உன் பேர் சுப்பிரமணியா? Cut and right Subramani supervisor நான். இதை வந்து கூமாப்பட்டிக்கு போனால் வித்தை காமிச்சு ட்ரெண்டிங் ஆயிடலாம் நீ. பட்டாம்பூச்சி பிடிச்ச நேற்று, பட்டாம்பூச்சை பிடிச்ச. இப்போ எதனா சவுண்டு கேட்டால் போதும், பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற. ஆ, ஐயோ. உன்னை போல யாரடா? ம். ஐயா வித்தக்காரா, இதை முடிஞ்சிச்சாடா? வித்தை முடிஞ்சிச்சா இன்னைக்கு? என்னடா அப்படி திரும்பி உட்காந்துன்னு இருக்கிற? எங்களை பார்க்க மாட்டேன்றியடா டேய். டேய் பையா சுப்பிரமணி சூப்பர்வைசர், அந்த சைடு என்னடா பார்வை உனக்கு? இங்கே ஒரு மண்புழு இருந்தது, சாப்பிட்றியாடா? ஆ, எங்கே என்ன பார்த்துட்டுடாங்க? ஆ, எக்ஸசைஸ் காமிக்கிற, காமி காமி காமி, சர்க்கஸ் காமி, சர்க்கஸ்காரா சர்க்கஸ்காரா, என்னென்ன வித்தை காமிக்கிற?
A B C.
யாருக்குடா வீடு இது? உண்டா? உன் வீடாடாப்பா? ம்.
A B C E
சரிடாப்பா.
D
Subramani.
E F.
அக்காவா? அக்கா அண்ணுதா அப்படி? மியாவ் அண்ணு, நீ மியாவ் சொல்லு. Meow meow. 1 2 3 1 2 3 short comedy. Meow meow பூனைக்குட்டி, மீச சுத்துற பூனைக்குட்டி. Meow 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 meow.